ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் இன்றைய தினம் சுப யோகங்கள் தருகின்ற மூன்று ராசிகள் எவை எவை என்று பார்த்தோமானால், விருச்சிகம், தனுசு, மகர ராசிகள். இந்த மூன்று ராசிகள் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களையும் சுப பலன்களையும் கொடுக்கின்ற நிலையில் இருக்கின்றன. முதலில் கிரகநிலைகளை பார்த்து விடுவோம். மேஷராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் மதியம் இரண்டு முப்பது மணி வரையில் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இரண்டு முப்பது மணிக்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியிலேயே சந்திக்கிறார் நாள் முழுவதும். இதுதான் கிரகநிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் முதலில் சுப யோகம் பெறுகின்ற முதல் ராசி விருச்சிக ராசி. என்ன காரணம்? ஏழாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார். ராசிக்கு ஏழாம் வீட்டில் குரு, இரண்டாம் வீட்டில் சந்திரன். சுப கிரகங்கள் சுப வரிசையில். பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டு அதிபதி சந்திரன் இரண்டில், இரண்டு கூடையவன் ஏழில். பொருளாதாரம் மிக பிரமாதமாக இருக்கிறது இன்றைய நாள். தங்களுக்கு வந்து சேர வேண்டிய தொகை, பணம், நகை, சொத்து, சுகம் எதுவாக இருந்தாலும் தங்களுக்கு வரவேண்டியது இன்று வந்து சேரும். இரண்டாவதாக, தங்களுடைய தங்களுடைய பிறந்த வீட்டிலிருந்து ஏதாவது நல்ல செய்தி வரும் பெண்களுக்கு. ஆண்களாக இருந்தார்களானால் தங்களுடைய உடன் பிறந்தவர்கள், பெற்றோர்கள் அவர்களிடமிருந்து ஏதாவது நல்ல செய்தி, சந்தோஷமான செய்திகள் தங்களுக்கு வந்து சேரும். மிக மிக சுபமான நாள், சுபத்தன்மை வாய்ந்த நாள், சுப விஷயங்கள் நடக்கின்ற நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இரண்டாவதாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் குரு பகவான் ஆறாம் வீட்டில் மறைந்திருக்கிறார். சந்திரன் இரண்டில் இருக்கிறார். இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சற்று கடினமாக தெரியும். மதியம் வரை சற்று கடினமாக தெரியும். அதற்கு பிறகு சுலபமான காரியங்கள் வெகு சுலபமாக நடந்துவிடும். கடினமான காரியங்கள் கூட சுலபமாக நடந்து முடிந்துவிடும். லாபத்தை தரும், சந்தோஷத்தை தரும். வேகமாக நடக்க வேண்டிய காரியங்கள் வேகமாக நடந்து முடிந்துவிடும். நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மட்டும், இன்றைய ஒரு நாள் மட்டும் தாங்கள் வெளியில் செல்லும்போது, மதியத்துக்கு பிறகு வெளியில் செல்லும்போது டூ வீலரிலோ ஃபோர் வீலரோ வெகு தூர பயணம் செல்வது த த நல்லதல்ல. இரவுக்குள் வீடு திரும்பி விடுவது நல்லது. பிரயாணத்தில் கவனத்தில் கொள்ளவும். மற்றபடி பொருளாதார விஷயங்கள், வியாபார விஷயங்கள், சொந்த விஷயங்கள் எல்லாமே சுபமாகத்தான் இருக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில். மூன்றாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்கு ஜென்ம ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கிறார். ஏழாம் அதிபதி குரு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஜென்ம ராசியை பார்க்கிறார். மகர ராசியில் இருப்பவர்கள், கேட்ரிங் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்ஸ், டீ ஸ்டால், போக்குவரத்து, மெஸ் இது போன்ற விஷயங்கள் நடத்தி கொண்டு போபவர்களுக்கு இன்று அபரிமிதமான லாபம் இருக்கும். வியாபாரம் நன்றாக இருக்கும். பொருள் வரவு உண்டு, தன வரவு உண்டு. நஷ்டம் இல்லை, கஷ்டம் இல்லை. சுபத்தன்மை, சுப நபர்கள் வீட்டிற்கு வந்து செல்வர். சந்தோஷமாக இருப்பீர்கள். பொருளாதாரமும் சந்தோஷமாக இருக்கும். குடும்ப சூழ்நிலையும் சந்தோஷமாக இருக்கும். தாங்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். எது எப்படி பார்த்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக மிக அருமையாக இருக்கிறது தங்களுக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள், நன்மையே அடைவீர்கள். மூன்று சுப ராசிகளும் சொல்லியாகிவிட்டது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டமம் உள்ள ராசி என்று எடுத்துக்கொண்டோமானால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இரவு வரை சந்திராஷ்டமம் தொடர்கிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் ஜென்மத்திலேயே சூரியன், சுக்கிரன், புதன் சஞ்சரிப்பதால் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. தன்னுடைய பொருட்கள் தொலைந்து போகாமல் பார்த்து கொள்வது நல்லது.
தாங்களே கூட மறதியாக எங்காவது தன்னுடைய முக்கியமான பொருளை, இப்போ செல்ஃபோன் போன்று சில முக்கியமான பொருட்களை எங்காவது தவறு விட விடாமல் பார்த்து கொள்வது நல்லது. மனதை பக்குவத்துடன் நடத்தி கொள்ளுங்கள். பேசுவதை குறைத்து கொள்ளுங்கள். யாரிடமும் வம்பு வழக்கு வேண்டாம். நிதானமாக செயல்படுங்கள் மிதுனராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.